பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு நல்ல மனுஷன் ஜமால் பாய் என் கூட உம்ரா வந்தவர் என் கூட இருந்துட்டாப்புல. ஜமால் பாய் ஒரு தப்பு பண்ணிட்டாப்புல. அந்த தப்பு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு கீழே கிடக்கிற பொருளையோ அல்லது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கீழே கிடக்கிற ஒரு பணத்தை நான் எடுத்துட்டேன். ஜமால் பாய் பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாப்புல, நேராக போயிட்டு சாலியா தாட்டையோ இல்லை யார்ட்டையோ போயிட்டு சம்ஸ் பாய் வந்து, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது ஹதீஸு, நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். சம்ஸு வந்து அந்த பணத்தை எடுத்தாப்புல நான் பார்த்தேன், நான் செஞ்சது பாவம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர் பார்த்ததும் உண்மை தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர் அவங்கள்ட்ட சொன்னதும் உண்மை தான், மாற்று கருத்தே கிடையாது. இவர் இதை சொல்லாமல் இருந்தாருன்னா, நான் செஞ்ச தப்பை அல்லது யாரோ ஒருத்தவங்க செஞ்ச தப்பை நீங்கள் கண்ணால் பார்த்துட்டீங்க, அது எதுவாக இருந்தாலும் விபச்சாரமாக இருந்தாலுமே சரி, பார்த்துட்டீங்க, திருடிட்டான், எந்த தப்பாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கண்ணியம் கருதி அந்த பாவத்தை நீங்கள் மறைச்சிங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி ஒரு திரை விழும். அந்த திரை முன்னாடி சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வும் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இந்த நன்மையை நீங்கள் தேடி தான் போகணுமா? இப்போவே தெரியும் உங்கள் மனசுக்குள்ளுக்குள்ள 1000 விஷயம் ஓடும். இன்னைக்கு அவன் அந்த தப்பு பண்ணா, இவன் இந்த தப்பு பண்ணா, அது பண்ணா, இது பண்ணா, ஹலாஸ் விட்டுருங்க. நம்ம நன்மையை தேடி நம்ம போகும் பொழுது நம்ம கல்பை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நன்மையும் உங்களை தேடி வரணும்னா நான் செய்கிற துவாவை விடுங்க, நீங்கள் செய்கிற துவாவை விடுங்க. மலக்குமார்கள் செய்யக்கூடிய துவா எவ்வளோ முக்கியமானது. அவங்க செய்யக்கூடிய துவா, பைத்துல் மாமூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காஃபத்துல்லா அல்லாஹ்வுடைய காஃபத்துல்லாவின் மேலே நேர் மேலே மலக்குமார்கள் தொழுவுறதுக்காக பைத்துல் மாமூருங்கிற ஒரு பள்ளிவாசல் இருக்கு. நான் சொல்றது புகாரில் உள்ள ஹதீஸு. அந்த பைத்துல் மாமூர் பள்ளிவாசலில் ஒவ்வொரு வக்துக்கும் 70,000 மலக்குமார்கள் தொழுவைக்கு உள்ள நுழையிறாங்க. அவங்களுடைய வாழ்நாளில் மறுபடியும் அந்த 70,000 மலக்குமார்கள் உள்ள நுழைய முடியாது. புரியுதா அந்த ஹதீஸு? புரியுதா? நம்மளோட ஆயுள் காலம் 60 வருடமா, 80 வருடம், 100 வருடம். மலக்குமாரோட ஆயுள் காலம் கணக்கில் சொல்ல முடியாது. அவங்க ஆயுள் காலம் முழுவதும் அந்த பள்ளியில் ஒரு வக்து தான் தொழுவ முடியும்னா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை நினச்சி அஞ்சு கொள்ளுங்க. கோடி இல்லை, மில்லியன் இல்லை, அவ்வளோ மலக்குமார்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தொழுவுறத்துக்கு உண்டான பள்ளி பைத்துல் மஅமூர். அது எங்கே இருக்குது? காஃபத்துல்லாவின் நேர் மேலே இருக்குது. சஹீஹுல் புகாரியில் அந்த ஹதீஸ் இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அப்போ எப்படி இருக்கணும்?
தஹூலுன் சதுர், ஈரக்குலை நடுங்கணும். இஸ்லாத்திற்காக வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் இருக்கீங்க, இஸ்லாத்திற்காக என்ன செஞ்சுருக்கீங்க? எத்தனை பேரை ஒரு இஸ்லாத்தை எடுத்து சொல்லியிருக்கோம்? நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை கூப்பிட்டு வச்சுருக்கோமா? ஒரு குரானை கொடுத்துருப்போமா? இல்லை. நம்ம கேட்கக்கூடிய யாரெல்லாம் எனக்கு அதை கொடு, மருத்துவத்தை இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, மறந்துடும். உணரப்படாத அருள்கள்ன்ட்டு ஒரு சப்ஜெக்டே இருக்குது. உணரப்படாத அருள்கள் அல்லாஹ் கிட்ட என்ன தெரியுமா? அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கீங்களா? இது அல்லாஹ்வுடைய அருள். கேட்கறதுக்கு காது இருக்கா? அல்லாஹ்வுடைய அருள். கேட்காதவங்க இருக்காங்க, நடக்க முடியாதவங்க இருக்காங்க, பேச முடியாதவங்க இருக்காங்க, உணவு இல்லாத முடியாத இருக்காங்க. பலஸ்தீனம், சுப்ஹானல்லாஹ், பலஸ்தீனத்தை விட என்ன உதாரணம் எங்களுக்கு வேணும் உங்களுக்கு? பலஸ்தீனத்தில் 2.5 வயசு குழந்தை, 2.5 வயசு குழந்தைக்கு தெரியுது அது என்ன சத்தம். மகாதா உனக்கு தெரியல, குண்டு வெடிக்குது. 2.5 வயசு குழந்தை. அந்த இடத்துல உங்கள் குழந்தைய நினச்சி பாருங்க. பலஸ்தீனம்ங்கிறது இன்ஷா அல்லாஹ் அது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அது எதனால் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தாங்க பேசலாம், துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக துவா செய்வோம். சிறைவாசிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் துவா செய்வோம். ஆனால் நம்ம அருளப்படாத அருள் அது. முதல் விஷயம் என்ன தெரியுமா? யா ரப் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. இப்போ உம்ரா செய்ய முடியாத சகோதரி கூட இருக்காங்க, அவங்களும் கேட்க வேண்டிய துஆ என்ன தெரியுமா? முதல் விஷயம், ஹயாத்தோட எனக்கு யா அல்லாஹ் எனக்கு குடும்பம் கொடுத்துருக்கியே அல்லாஹ், ஹயாத்தோட அந்த உலகத்தை நடக்க வச்சிருக்கிறியே. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ரோடை கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு முறையும் நீங்கள் ஒரு ரோடை கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்போவுமே அந்த ரோடை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் போகணும். பஸ்ஸு வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறை நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. தினமும் அந்த முறை தாண்டி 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 தான் வேலைக்கோ இல்லை வீட்டுக்கோ போகிறீங்க. திடீர்னு ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்க்குறீங்க. திரும்பி பார்க்கும்போது ஒரு வண்டி உங்களை மோதுற மாதிரி வருது. அல்லாவே மோதுற மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு தாண்டி பொத்துன்னு குதிச்சு நவந்து உளுந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் என்னை காப்பாற்றிட்டா நினைப்பீங்க. அப்படியா நினைப்பீங்களா? ஆனால் நீங்கள் மறந்தது என்னன்னா, அன்னைக்கு நீங்கள் திரும்பி பார்த்துருக்கீங்க, அல்லாஹ் உங்களை பல முறை உங்களை காப்பாற்றிருக்கான், நீங்கள் திரும்பி பார்க்காம இருக்கீங்க. அதுதான் இப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியாமலேயே பல நோய்கள் குணமாயிருக்கலாம். உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு வரக்கூடிய முசீபத்து காணாமல் போயிருக்கலாம். அதற்கெல்லாம் முதல் நன்றி சொல்லுங்க. துஆ கபூலாகக்கூடிய விதிகளில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ்வை புகழணும், சில தர்மங்கள் செய்யணும். தர்மம்னா என்ன தர்மம்?
ஒரு பேரிச்ச பழத்தையாவது கொடுக்கணும், ஒரு 1 ரூபா காசையாவது கொடுக்கணும். 1 ரூபா காசு அந்த காலகட்டத்தில், இப்போ நம்ம 10 ரூபா கொடுக்கலாம். அது இல்லையா அல்லாஹ்வை புகழணும், செலவாத்து சொல்லணும், அதற்கு பிறகு அல்லாட்ட துவா கேட்கணும். அல்லாட்ட துவா கேட்கக்கூடிய வழிமுறைகளில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? அதிகபட்சமாக சஜிதால செய்யக்கூடிய துவா. அப்போ கை ஏந்தணும். கையேந்தக்கூடிய ஹதீஸில் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஏந்திருக்காங்கன்னு ஹதீஸில் இருக்கு. கை இப்படி ஏந்தி அல்ஹம்துலில்லாஹ் யா ரப். முதல் விஷயம் அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் புகழனைத்தும் உனக்கு தான். எங்கே இது உடையுது தெரியுமா? நான் ஆரம்பத்தில் சொன்னது அந்த கிபுருத்தனம் உடையக்கூடிய இடம் எது தெரியுமா? ஆனால் அப்து தான். ரசூல்லாவை என்ன சொல்கிறோம்? அப்துஹு ரசூலு தான். அப்பேற்பட்ட ரசூலே என்னவா? அல்லாஹ்வின் அடிமை.